நம பார்வதீபதையே.
ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
எல்லாம் அல்ல ஞானமே வடிவமாக திகழக்கூடிய நமது அருட்குருநாதர் மாணிக்க வாச பெருமானுடைய பொன்னார் திருவடிகளையும், நமக்கெல்லாம் தோன்றா துணையாக விளங்கி வரக்கூடிய எம்பெருமானுடைய திருவடிகளையும், மற்றும் இங்கே வீற்றிருக்கக்கூடிய அடியா பெருமான திருவடிகளையும் நம்முடைய மனமை மொழிகளாகிய முக்கரணங்களை மிகவும் பணிவோடு உரித்தாக்கி கொண்டு, சைவத்தின் மேலோர் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேலோர் தெய்வம் வேறில்லை என்று சொல்வார்கள். இல்லைனும் அப்படி நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தர செய்த நால்வர் பொற்றால் நம் உயிர் துணையே. அப்பேற்பட்ட அற்புதமானது ஒரு நல்ல நாள், ஒரு புண்ணிய திருநாள். இறைவனை பேசானாலெல்லாம் பிறவானாலே என்பார் அப்பரடிகள். அப்படி நாமெல்லாம் இன்று பிறந்தோம் என்பதனை ஊர்ஜிதப்படுத்தும் வகையில் இப்பேற்பட்ட ஞான வகுப்பு இன்று தொடங்கி இருக்கின்றது. இன்று நாம் பெற்ற பெரும் பயன் திருவருட்பயன். ரொம்ப நாள் கழித்து சுவாமி நம்மளை சிந்திக்க வைக்கின்றார். அப்படி நம்மளுடைய அருணந்தி சிவாச்சாரியுடைய பொன்னா திருவடிகளை நம் தலைமையில் சூட்டி பணிந்தும், நமது ஆசிரியர் ஆனந்தராசனையோட திருவடிகளையும் இங்கணத்திலே ஒரு கணம் அவருடைய திருவடிகளை திசை நோக்கி நிலம் தோய ஒரு கணம் விழுந்து வணங்கி, எம்முடைய குருநாதர்களுடைய திருவடிகளெல்லாம் நிலம் தோய திசை நோக்கி ஒரு கணம் மீண்டும் ஒரு முறை மனமை மொழிகளாலே பணிந்து வணங்கி நாம் இந்நூலுக்குள் நுழைவோமாக. திருச்சிற்றம்பலம். அதற்கு முன்பாக காப்புச்செயலாகிய கணபதி வணக்கத்தினை செய்து நாம் நூலுக்குள் நுழைவோமாக. திருச்சிற்றம்பலம். காப்புச்செயல் படிச்சிருங்க.
இது சூனா கூட்டின்னு வந்து
நற்குஞ்சரக் கன்று நன்னின் கலைஞானம் கற்குஞ்சரக் கன்று காண்.
நன்னின் கலைஞானம் கற்கும் சரக்கன்று கான். அப்படி நற்குஞ்சர கன்று நன்னின் கலைஞானம் கற்கும் சரக்கன்று கான். எல்லாம் வல்ல விநாயக பெருமானே, இப்பூஜை இப்பேற்பட்ட அற்புதமான ஒரு திருவருட்பயனாகிய நூலினை நாங்கள் சிந்திக்க இருக்கின்றோம்.
வரும்போது இங்கே தான்.
அப்படி இந்த நூலினை நாங்கள் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த நூலினை தொடங்கி முடியும் மட்டிலும் எங்களுக்கு யாதொரு இடையூறும் வராத வண்ணமும் மற்றும் இப்பேற்பட்ட பொருள்கள் அனைத்தும் எளிய வண்ணமாக நமது சிந்தையிலே வந்து பதிதல் வேண்டும். இப்போ ஒரு புத்தகத்தை படிப்பது ஒன்று வேறு, அந்த பொருளினை ஐயம் திரிவில்லாமல் நம்ம ஆன்மா கேட்பது என்பது வேறு. விடி விடி ராமாயணம் கேட்பார்கள், விடிந்தால் பேர் ஒன்று புராணம் என்று ஒன்று சொல்வார்கள். அப்படி நம்மளுடைய ஆன்மா பக்குவப்படவில்லை என்று சொன்னால் இப்படிப்பட்ட ஞான உபதேசமாகிய வாக்கியங்கள்லாம் சென்று ஆன்மாவிலே பதியாது. அப்படி இப்படிப்பட்ட இறைவன் நம்மளுக்கு அருள் புரிய வேண்டும் என்பதனை முதலாக காப்புச்செயலினை நாம் வழிபாடு செய்தோம். இப்பொழுது நாம் அறியும் நெறி, ஏற்கனவே நம்ம திருவருட்பயனிலே மொத்தம் 5 அதிகாரங்களை முடித்து இப்பொழுது 6வது அதிகாரமாகிய அறியும் நெறியிலே சென்ற வகுப்பிலே முதற்குறப்பாவினை சிந்தித்து இப்பொழுது 52வது குரட்பாவினை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். நித்தம் அதாவது நித்த பொருள்கள் ஆறு அப்படின்பதை பற்றி நாம் சிந்திக்கிறோம். அதாவது நித்த பொருள்கள் ஆறு என்பதனை பற்றி சிந்திக்க. நித்தம் என்று சொன்னால் எப்பொழுதுமே இருக்கக்கூடிய ஒரு உள்பொருள், இருந்துட்டே இருக்கக்கூடிய ஒரு உள்பொருள், அதான் நித்த பொருள்.
இருந்துனே இருக்கும்.
அது ஆறை பற்றி நம்ம இப்போ அந்த குரட்பா உமாபதி சிவாச்சாரியர் என்ன சொல்கிறார் என்பதனை நாம் குரட்பா வழி சிந்திப்போம்.
குறள் 52. நித்தப் பொருள்கள் ஆறு. ஏகன் அநேகன் இருள் கருமம் மாயை இரண்டு ஆக இவை ஆறு ஆதி இல். பொருள்: ஒருவனாகிய இறைவனும் பலவாகிய உயிரும் ஆணவமும் கன்மமும் சுத்தமாயை அசுத்தமாயை என்னும் இரு மாயையும் ஆகிய இந்த ஆறு பொருள்கள் தோற்றமில்லாதவையாகும். சொற்பொருள்: ஏகன் ஒருவனாகிய இறைவனும், அநேகன் பலவாகிய உயிரும், இருள் ஆணவமும் கருமம் கன்மமும், மாயை இரண்டு சுத்த மாயை அசுத்த மாயை என்னும் இரு மாயையும் ஆக இவை ஆறு ஆகிய இந்த ஆறு பொருள்களும் ஆதியில் தோற்றம் இல்லாதன.
இப்போ இந்த குரட்பா வந்து பெரிய விளக்கம் ஒன்றுமே இல்லை. இப்போ நம்ம இதை சொல்ல போனோம்னா இதில் குரட்பா பாருங்கள், செய்தி ரொம்ப சுருக்கமான செய்தி. பதி பசு பாசம் என பகர் மூன்றின் பதியினை போல் பசு பாசம் அனாதி. அப்படி பதியினை சென்று அணுகா பசு பாசம் பதி அணுகில் பசு பாசம் இல்லாவே என்று
சரி.
அணுகில் பசு பாசம் நில்லாவே என்று சொல்வார்கள். அப்போ பார்த்தோம் சொன்னா ஏகன் அநேகன் இருள் கருமம் மாயை இரண்டு. ஏகன் என்று சொன்னால் இறைவன், அநேகன் என்று சொன்னால் உயிர்கள், இருள் என்று சொன்னால் ஆணவம், கருமம் என்று சொன்னால் கண்மம், மாயை இரண்டு என்று சொன்னால் ஒன்று சுத்த மாயை, ஒன்று அசுத்த மாயை. மூன்று மாயை இருக்கின்றது. ஒன்று சுத்த மாயை, அசுத்த மாயை, மூன்றாவது இருக்கக்கூடியது பிரகிருதி மாயை. பிரகிருதி மாயை என்பது அசுத்த மாயையில் இருக்கக்கூடிய ஒரு பிரிவு. அப்போ சுத்த மாயைன்னு சொன்னால் அதில் எது இருக்குதுன்னு சொன்னால் சிவ தத்துவம் தான் இருக்கிறது. சுத்த மாயையில் இருக்குது சிவ தத்துவம். நாதம், விந்து, சதாக்கியம், ஈஸ்வரம், சுத்த வித்தை.
அசுத்த மாயையில் இருக்கிறது வேற ஒன்றும் இல்லை, வித்யா தத்துவங்கள். அசுத்த மாயில் என்ன இருக்குது? வித்யா தத்துவம். வித்யா தத்துவம் 7. காலம், கலை, நியதி, அராகம், அப்புறம் வந்து மொத்தம் புருடன் ஒரு சேர்த்தா ஒரு அப்படி ஒரு 7 வரும். அதே பார்த்தீங்கன்னா பிரகிருதி மாயை பார்த்தீங்கன்னா ஆன்ம தத்துவம் 24. அது உங்களுக்கு தெரிஞ்ச ஞானேந்திரியம், கண்மேந்திரியம், தன்மாத்திரைகள், அந்தகரணங்கள், பஞ்ச பூதங்கள், இது சேர்ந்த ஆன்ம தத்துவம். அப்போது இந்த பிரகிருதி மாயை அசுத்த மாயிலிருந்து வருகிறது. அது அதே மலங்கள் எத்தனைன்னு கேட்டிங்கன்னா 5 மலம். மந்திராதிகம் கேட்டால் மலம் 3 நம்ம சொல்லுவோம், ஆணவம், கண்மம், மாயை. ஆனால் 5 மலம் என்னன்னா ஆணவம், கண்மம், மாயை, அப்புறம் திரோதானம், மாயேயம் என்று சொல்லி 5 மலங்களாக பிரிப்பார். திரோதானம் மற்றும் மாயேயம் என்று பிரிப்பார் மலங்களை. இப்போ நித்திய பொருள்கள் இந்த 6 தான். என்றைக்குமே நீங்கள் தூக்கத்தில் எழுந்து கேட்டால் கூட இதை மறந்துடக்கூடாது. நம்ம சைவ சித்தாந்தப்படி இந்த உலகத்தில் என்னைக்குமே உரிய ஒரே பொருள் அப்படின்னு சொல்லலாமான்னு கேட்டால் அப்படி சொல்ல முடியாதுன்றதுல இதுதான் பொருள், இதுக்கு தோற்றமும் இல்லை. ஆனால் இந்த பொருளுக்கு எது இல்லைன்னு சொன்னால் அழிவு இல்லை. அதான் சொல்றாரு பாருங்க, ஆக இவை ஆறும் ஆதியில். ஆதி இல்லை என்று சொன்னால் தோற்றம் இல்லை. எந்த ஒரு பொருளுக்கு தோற்றம் இல்லையோ அந்த பொருளுக்கு எது இல்லைன்னு சொன்னா அழிவு இல்லை. அதான் சொன்னாரு, அனாதி என்று சொன்னால் ஆதி அற்றது அனாதி, ஆதி அற்றது அனாதி. அப்போ ஏன் இறைவனை ஏகன் நீங்க ஆசிரியர் குறிப்பிட்டிருக்கிறார்? இறைவன் ஒருவன். இறைவன் யாரு? ஒருவன். பத்தாருகிறாரே இல்லையா? சுவாமி ஒருத்தன் தான். அப்ப ஏகன் சொன்னால் அவன் சிவபெருமான், அவனை தவிர வேற ஒரு பரம்பொருள் இந்த உலகத்துல கிடையாது. அது சிவன் தான். ஏகன் சொன்ன யாரு? சிவம், நம் தலைவனாகிய சிவபெருமான். அநேகன் சொன்னா உயிர்கள், உயிர்கள் எண்ணற்றவை. அநேகன் சொன்னா என்ன அர்த்தம்? பல உயிர்கள், ஒன்றா இரண்டா? அது சொல்றாரு, எழுகடல் மணலை அளவிடின் அதிகம் எனதுடற் பிறவி அவதாரம். அவ அதை 6 கோடி மணலை அளவிடலாம், ஆனால் பிறவி ஆகிய மனித பிறவியை எண்ணிக்கொள்ள, உயிர்களாகிய எண்ணிக்கையை அளவிட்டு சொல்ல முடியாது. 6 கோடி மணலின் விட அதிகம் உயிர்களோட எண்ணிக்கை. மணல் ஏமோ துண்டுக்குது பார்த்து. அப்போ சிந்திச்சு பார்த்தோம் சொன்னா உயிர்கள் பல வகை.
இப்போ மாடு இருக்கிறது, கொக்கு இருக்கிறது, கோழி இருக்கிறது, 84 லட்சம் வகை. எது பிரிவு, அது உள்ள பல. அப்போ 84 லட்சம் உயிர் தான் இருக்குதான்னு கேட்கக்கூடாது. அந்த பிரிவு 84 லட்சம் வகைகளில் அதில் 80,000 உயிர்கள். இப்போ அம்மா கனக அம்மா இருக்கிறாங்க, நான் அடியன் இருக்கிறேன், தம்பி இருக்கிறாரு, நீங்கள் இருக்கிறீங்கன்னு சொன்னால் எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறது தனித்தனி உயிர். இப்போ எனக்குள்ள இருக்கிறது அதே உயிர் தான், அம்மாக்குள்ள இருக்கிறது அம்மாக்குள்ள இருக்கிறது அதே உயிர் தான். எல்லாரும் இருக்குன்னா உயிர்கள் ஒரே உயிர் அல்ல. உயிர்கள் ஒவ்வொரு உடம்புகளிலும் ஒவ்வொரு உயிர்கள் இருக்கின்றது. உயிர்கள் அநேகன். இதை நம்மளாம் சைவ சொன்னா புரிஞ்சுக்கணும். உயிரெல்லாம் ஒன்றுன்னு சொல்லிட்டா தப்பு. சைவ சித்தாந்தத்துல உயிர்கள் பல, இறைவன் ஒன்று. அப்ப இந்த குரட்பா நல்லா செஞ்சுக்கோ. ஏகன் அநேகன், அப்ப உயிர்கள் பல. இருள்னு சொன்னா ஆணவ மலம்.
இருள்.
இருள்னு சொல்லிட்டாலே தானே, ஏன் அதுக்கு இருள்னு சொல்றாங்க?
ஆ. ஓ,
புற இருள் பொருள் காட்டாது, வடிவம் காட்டும், ஒன்றும் காட்டாது அக இருளாகிய ஆணவ மலம். புற இருள் வந்து பொருளை காட்டாது, ஆனா இந்த பொருள் தான் இருக்குதுன்னு பாருங்க. இப்ப நான் கண்ணை மூடிட்டேன், இது தாளம் தெரியுதா இல்லையா? எது செஞ்சது?
ஏதோ
கையால.
சொல்ற
இப்போ கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு, வீட்டில் மகன் தேசியமாக வத்தி பிடிச்சி தேடினே போறாங்க, டக்குன்னு நினைச்சிடாங்களா ஸ்டூலு இடிச்ச உடனே ஸ்டூலுன்னு தெரிஞ்சிருந்தா இல்லையா? அதான் புற இருள் பொருள் காட்டாது, வடிவம் காட்டும்.
ஆனா
அக இருள் ஒன்றும் காட்டாது ஆணவ மலம். அக இருள் பாருங்க, நம்மளுக்கு உள்ள ஆணவம்னு ஒன்று மறைச்சிட்டு இருக்குது. ஆனா ஆணவம்னு ஒன்று மறைச்சிட்டு இருக்கத்தே நமக்கு தெரியாது. அதான் சொல்லுவோம், எனக்கு ஆணவமே இல்லைங்க, அதுலயே அது இருக்கும்.
சொன்னதுலே இருக்குது, சொல்லக்கூடாது.
ஆமா, எது எல்லாத்துலயுமே இருக்கிறது. ஆணவ மலம் போயிடுச்சா முக்தியிலே ஆணவ மலம் போகாது.
இல்ல, அது இன்னும் தான் போவாது.
அதுக்குதான் சைவ சித்தாந்தத்திலே ஆணவ மலத்தை வருத்த வித்துன்னு சொல்றாங்க. குன்றி இருக்குமே ஒழிய, வலு குன்றி இருக்குமே ஒழிய அது ஒருபோதும் நீங்காது.
ஓ, நீங்க உடலை விட்டு நீங்க
ஏன்னு சொன்னா அது நீங்கிட்டுதுன்னு சொன்னா அது ஒரு காலத்துல வந்து பற்றிற்று என்று ஆகிவிடும். ஆணவ மலம் ஒரு காலத்துல வந்து உயிரை பற்றவில்லை. அப்படி அந்த உயிரை வந்து ஆணவ மலம் ஒரு காலத்துல பற்றுச்சுன்னு சொன்னா அதுக்கு முன்னாடி உயிர் எங்க இருந்துச்சு? உயிரால் தனித்து இயங்க முடியாது. நல்லா சிந்தையில் வச்சுக்கோங்க பாருங்க. சில இதெல்லாம் வந்து இந்த கோட்பாடு, இதுல இந்த ஃபார்முலா புரியலன்னா சைவ சித்தாந்தம் புரியாது.
இப்போ நீங்கள் இந்த புத்தகம் ஃபுல்லாக ஐயா என்னவோ 14 சாஸ்திரம் வச்சுக்கிறீங்க, அது இருக்கட்டும் ஒரு பக்கம்.
ஆமா.
இந்த உண்மையாக சொல்கிற இந்த குரட்பா புரிஞ்சிட்டுதுன்னு சொன்னால் சைவ சித்தாந்தம் எல்லாமே இந்த ஒரு குரட்பாலே இருக்குது.
ஆ, எல்லாம் ஆ,
உண்மையாக சொல்லணும்னா இந்த நித்த பொருள்கள் 6 என்ற இந்த ஒரு குரட்பாலே 14 சாஸ்திரத்துக்கான சூட்சமும் இந்த ஒரு ஃபார்முலால இருக்குது.
எல்லாம் அடங்கிடும்.
இது புரிஞ்சிடணும். இது புரியலன்னா வேஸ்ட்.
ஏன் சொல்லணும்.
அப்போ மீண்டும் மீண்டும் சொல்கிற பாருங்க, அழியாத பொருள்கள் 6. ஒன்று ஏகனாகிய இறைவன், ஒன்று உயிர்கள்.
அநேகன்
இது இந்த வார்த்தையை கூட விட்டுருங்க, இதெல்லாம் ஒன்றும் நான் நஷ்டமாக போகிறது கிடையாது. நம்மளுக்கு புரியணும். ஒன்று இறைவன், ஒன்று உயிர்கள், அப்படியே வச்சுங்க.
அநேகன் உயிர்கள்
ஒன்று கடவுள், ஒன்று உயிர்கள், ஒன்று ஆணவம், ஒன்று கண்மம், ஒன்று மாயை, அது கூட சேர்ந்த ஒன்று அசுத்த மாயை.
உயிர்கள் ஆணவம்
அதான் மாயை மாயேயம். இப்படி சொன்னா முடிஞ்சு போச்சு.
மாயை மாயை
மாயை மாயேயம் இதெல்லாம் நித்திய பொருள். அப்போது இது இது ஏன் இது இருள்னு சொல்கிறாங்கன்னா, ஒரு காலத்தில் வந்து ஆணவமான உயிரை பற்றிட்டுன்னு சொல்ல முடியாது. இப்போ நம்ம எது கூட இருக்கிறோம்? 3 கட்டுக்குள்ள மாட்டின்னு இருக்கிறோம். எத்தனை கட்டு நம்ம கட்டின்னு இருக்குது?
மூணு.
3 கட்டு.
அது என்னென்ன இருக்கு?
அந்த கட்டு என்னது? மாயை, ஆணவம், கண்மம், மாயை. இருள்னு ஒரு கட்டு, ஆணவம்னு ஒரு கட்டு, கண்மம்னு ஒரு கட்டு, மாயைன்னு ஒரு கட்டு. ஆணவம் எதுனா காட்சிக்கே புலப்படாது, அஜ்ஞானம். அது அது உள்ள மறைஞ்சின்னு இருக்குது. கண்மன்றது இப்போ மங்கையர்க்கரசி அம்மாவும் அம்மாலாம் இங்கே வந்துக்கிறீங்களவா, இது ஒரு கண்மம். இங்கே வரணுன்ற பிராரத்தம் இருக்குது, நீங்கள் வந்துக்கிறீங்க. படியன் இதை சொல்லணுன்ற பிராரத்தம் இருக்குது, அடியன் சொல்லியிருந்தது. அப்போ இது என்னது? இது கண்மம். இதுக்கு இது புரிஞ்சுட்டா? மாயை இது இப்போ நீங்கள் மாயைக்கு என்ன எனக்கு புரியல. இப்போ கண்ணை திறந்து பார்க்குறீங்களா?
எல்லாமே தெரியுது.
நீங்கள் கண்ணால் உங்களுக்கு தெரியுது எல்லாமே மாயை தான்.
எல்லாமே. ஓ,
இப்போ நீங்கள் கண்ணால் எதெல்லாம் பார்க்குறீங்க, உங்கள் கண்ணுக்கு எதெல்லாம் புலப்படுதோ எல்லாமே.
பார்க்கறதெல்லாம் மாயை. மாயை
ஏன்னா இது உடம்பு மாயை, மாயினால மாயையை தான் பார்க்க முடியும், சாமியை பார்க்க முடியும். பார்க்க இந்த கண்ணால் கடவுளை உடனே கேட்பீங்க, ஐயா நம்ம போய் என்னய்யா தினைக்கு அந்த மயூர்நாதரை பார்த்தா ஏன் வரேன்.
பார்க்க முடியும். ஓ,
அதுவும் சுவாமி சுத்த மாயையில் எடுத்த வடிவம், அதுவும் ஒரு மாயை வடிவம் தான். அப்படின்னு தெரியுது.
ஆமா.
அந்த ஆளை ஒன்றும் நம்ம முழுசாக பார்த்துல்ல, அது நல்லா புரிஞ்சிங்க.
பார்க்கறதுக்கு அந்த அளவுக்கு தான்.
சாமியோட முழு வடிவம் அது இல்லை, பல வடிவத்தில் அது ஒரு லிங்க சதாசிவன்றது நவதரு பேதத்தில் ஒரு பேதம்.
இங்க
அதான் சிந்திச்சுக்கணும். நாதம் சிவம் சக்தி நாதம் விந்து, இது நானும் அருவ திருமேனி. சதாசிவம் இதான் அருவுருவ திருமேனி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். பிரமன் உருத்திரன், மால், மகேஸ்வரம், இது நாலும் உருவத்திருமேனி. இதுதான் நவதரு பேதம். இந்த நவதரு பேதத்தை சுவாமி தான் எடுக்கிறான். நல்லா சிந்தையில் வச்சுங்க, இதெல்லாம் நம்ம வச்சுக்கிட்டோம். இப்போ இந்த குரட்பாவை இதுதான் இதுக்கான கருபொருள். இந்த விளக்கத்தை மட மட மடன்னு பார்த்துருவோம்.
விளக்கம். இந்த ஆறு பொருள்கள் தோன்றியன அல்ல என்று கூறவே அவை அழிவன அல்ல என்பதும் பெறப்படும். தோற்றமும் அழிவும் இல்லாதவை யாதலின் அவை என்றும் உள்ள பொருள்கள் என்று கொள்ளப்படும். தோற்றம் இல்லாதவற்றை அனாதி என்ற சொல்லால் குறிப்பர். எனவே இந்த ஆறும் அனாதி நித்த பொருள்கள் எனப்படும். சைவ சித்தாந்தம் பதி, பசு, பாசம் எனும் முப்பொருள் உண்மையை கொள்ளும். அம்மூன்றன் இயல்புகளை முதல் மூன்று அதிகாரங்களில் விளக்கி சென்றார் ஆசிரியர். அம்மூன்றினையே இங்கு ஆறாக விரித்து கூறியுள்ளார். பதியை ஏகன் எனவும் பசுவை அநேகன் எனவும் குறிப்பிட்டவர் பாசத்தை இருள், கருமம், மாயை இரண்டு என அமைத்து கொண்டுள்ளார். பாசத்தை ஆணவம், கன்மம், மாயை என மூன்றாக கூறுவதே வழக்கு. ஆயின் நம் ஆசிரியர் இங்கு மாயையை இரண்டாக வைத்து பாசத்தை நான்காக கூறியுள்ளதை காணலாம். மாயை இரண்டு. மாயை இரண்டு என இவ்வாசிரியர் கூறியதை பற்றி சுத்த மாயையும் அசுத்த மாயையும் வேறு வேறான இரு தனி பொருள்கள் என்று கொள்வாரும் உளர். அவ்வாறு கொள்வது பொருந்தாது. ஏனெனில் சடமாயும் பலவாயும் இருப்பனையெல்லாம் தோன்றி அழிவெய்தும். ஆடை சடமாய் இருப்பது. அது பருத்தியாடை, பட்டாடை, தோலாடை என பல வகையாய் உள்ளது. குடம் சடமாய் இருப்பதோடு மண்குடம், பொன்குடம், செப்புக்குடம் என பல வகை படுவதாயும் உள்ளது. இவ்வாறு சடமாயும் பலவாயும் இருப்பதனாலே ஆடை, குடம் முதலியவற்றை தோன்றி அழியக்கூடிய காரிய பொருள்கள் என்பது விளங்கும். இவை போல சுத்த மாயையும் அசுத்த மாயையும் ஆகிய இரண்டும் சடமாயிருப்பவை. அவை தனித்தனி பொருள்கள் என கொண்டால் பல எனப்பட்டு பலவாயும் சடமாயும் இருப்பதனால் அவை தோன்றி அழிவெய்தும் என்று கூறும்படி ஆகும். இது மாயை இரண்டு உள்ளிட்ட ஆறாம் நிலையான பொருள்கள் என்று ஆசிரியர் கூறியதற்கு மாறாகும். நம் ஆசிரியர் மாயை இரண்டு என்று கூறினாரேனும் அது பொருளால் இரண்டு என்பது அவர்க்கு கருத்தன்று. இரண்டு என்று கருதியிருப்பாரானால் தமது மற்றொரு நூலான சிவப்பிரகாசத்திலும் அவ்வாறே கூறியிருப்பார். அங்ஙனம் கூறாமல் பகர்மாயை ஒன்று, படர்கன்மம் ஒன்று என்று தெளிவாக கூறியுள்ளார். இதனால் மாயை ஒன்று என்பதே அவர்தம் கருத்தாதல் விளங்கும்.
அவ்வாறாயின் திருவருட்பயனில் மாயை இரண்டு என கூறியது எக்காரணம் பற்றி என வினவலாம். இதற்கு விடை காண்போம். மாயை ஒன்றே தன்னில் சுத்த பகுதியும் அசுத்த பகுதியும் என இரு பகுதியாய் நிற்கும். ஆணவ மலத்தோடு கலவாதது சுத்த பகுதி, ஆணவ மலத்தோடு கலந்தது அசுத்த பகுதி. குன்றிமணி ஒன்றே ஒரு பகுதி செம்மையாகவும் மற்றொரு பகுதி கரியதாயும் காணப்படுவது போல மாயை ஒன்றே இவ்வாறு இரு பகுதியாய் நின்று செயற்படும். மாயை உயிர்களுக்கு தனு கரண புவன போகங்களை தோற்றுவித்து உதவும் என்பது நாம் அறிந்தது. சுத்த மாயையும் அசுத்த மாயையும் ஆகிய இவ்விரு பகுதியும் வெவ்வேறு முறையில் இக்காரியங்களை தோற்றுவிக்கும். சுத்த மாயை விருத்தியடைந்து காரியங்களை தோற்றுவிக்கும். அசுத்த மாயை பரிணாமம் அடைந்து காரியங்களை உண்டாக்கும். சிறியதாய் நின்றது பெரியதாய் விரிவதே விருத்தியாகும். மடக்கி வைக்கப்பட்டிருந்த துணியை விரித்து கூடாரமாக அமைப்பர். இவ்வாறு விரிவடைவது விருத்தி எனப்படும். இங்ஙனம் விருத்திப்படுவது சுத்த மாயை. இனி ஒரு பொருள் மற்றொரு பொருளாய் திரிந்து வேறுபடுவது பரிணாமமாகும். பால் தயிராதல் இதற்கு எடுத்துக்காட்டு. இவ்வாறு பரிணாமம் அடைவது அசுத்த மாயை. இங்ஙனம் மாயை சுத்த பகுதியையும் அசுத்த பகுதியும் என இரு பகுதியாய் நின்று முன்னது விருத்தியாயும் பின்னது பரிணாமமாயும் இரு தன்மைப்பட்ட காரியங்களை தோற்றுவித்து உதவுகிறது. இவ்வேறுபாடு கருதியே ஆசிரியர் உமாபதி சிவம் இங்கு மாயையை இரண்டாக வைத்து ஓதினார் என்பது அறியத்தகும்.
இங்கே பாருங்க, இது ரொம்ப நீங்கள் குழப்பிக்கலாம் வேண்டாம். மாயை வந்து இரண்டு, ஒன்று சுத்த மாயை, அசுத்த மாயை. அவர் சுத்த மாயையை ஆணவ மல கலப்பில்லாததை குறிப்பிடுகிறார். அசுத்த மாயையை ஆணவ மல கலப்பாக குறிப்பிடுகிறார். அது அசுத்த. அது உதாரணம் சொல்றாரு, பானைனா பானை தான், அது மண் குடம் பொன் குடம் பல குடம் வருது. ஜடம் ஜடம் தானே, பித்தளையாக இருந்தால் என்னையா, ஜெக்கா இருந்தா என்னையா, அதுவும் ஜடம் தான், இதுவும் ஜடம்தான்.
ஜடம்.
அதனால் வந்து நீங்கள் அந்த மாயையை நீங்கள் குழப்பிக்கொள்ள வேண்டாம். அதுதான் சொல்லுகின்றார். பரிணாமம் வேறு, அப்புறம் விரிவுபடுதல் வேறு என்று சொல்கின்றார். பரிணாமம் என்றால் ஒரு பொருள் அப்படியே, அதை சொல்லுவாங்க டிரான்ஸ்லேஷன், டிரான்ஸ்கிரிப்ஷன் சொல்லுவாங்க. டிரான்ஸ்லேஷன்ன்றது, டிரான்ஸ்கிரிப்ஷன்ன்றது, இப்போ டிரான்ஸ்லேஷன்றது ஒரு மொழி இன்னொரு மொழியாக மாற்றுவது, டிரான்ஸ்கிரிப்ஷன்ன்றது இதை அப்படியே சொல்வது என்று சொல்வார்கள். அப்போது அது அந்த போல தான் இங்கே பரிணாமம் வேறு, விரிவடைதல் என்பது வேறாக இது பிரித்து கூறியிருக்கிறாரே ஒழிய, ஆனால் மாயை மாயை தான். அதான் நான் புரிஞ்சுக்கணும். மாயைன்னு சொன்னால் அந்த ஒரு பொருள் தான், அதாவது அதுலேருந்து வரக்கூடிய பல பிரிவு. இப்போ மாயேயம் மாயை அப்படின்னு பிரிக்கிறது என்று சொல்லிட்டு போன மனுஷங்க.
இப்ப பார்க்கறதெல்லாம் மாயதான்.
மாயைன்னு சொன்னாலே நம்மளுக்கு மயக்குதல், அதான் மாயை.
அதனாலே மாயை.
அதான் ஞாபகம் வச்சுக்கணும். அதான் சொல்கிறார் பரிணாமம் என்று சொல்லுங்க.
இது ஒண்ணுதான்.
கருமம் மனம் மொழி மெய்களினால் விருப்பு வெறுப்போடு செய்யும் முயற்சிகளே வினை அல்லது கன்மம் ஆகின்றன. இவ்வினைகள் நல்வினை தீவினை என இருவகையாய் அமைந்தது யாவருக்கும் புலப்படுவனாய் உள்ளன. இவ்விரு வகை வினைகளும் ஆகாமியம் என்ற பெயரை பெறும். புலப்படுவனவாய் இருத்தலால் தூலக்கன்மம் எனப்படும். இவ்வாறு நல்லதும் தீயதுமாய் செய்யப்படும் வினைகள் அச்செயல் முடிந்த பின் புலப்படும் நிலையில் நீங்கி புலப்படாத நிலையை அடைந்து நிற்கும். அந்நிலையில் அவை புண்ணியம் பாவம் எனப்படும். இவ்விரண்டும் சஞ்சிதம் என்ற பெயரை பெறும். புலப்படாமல் சஞ்சிதமாய் நிற்கும் வினைகள் தம் பயனை கொடுத்தற்குரிய காலம் வந்தபோது இன்பமும் துன்பமும் ஆகிய பயன்களை தம்மை செய்த ஆன்மாக்களுக்கு கொடுக்கும். இவ்வாறு காலத்தில் வந்த பயனை கொடுத்து நீங்கும் வினைகள் பிராரத்தம் என்ற பெயரை பெறும். இதனால் வினைக்கு மூன்று நிலைகள் உண்டு என்பது விளங்கும்.
இது அதனால் இதனால் வினைகளுக்கு மூன்று நிலைகள் ஒன்று: சஞ்சிதம், பிராரப்தம், ஆகாமியம். அவ்வளோதான். இது அப்படியே தள்ளிங்கப்பா, இது அப்படியே வந்துடும். இது வேற ஒன்றும் இல்லை. கண்மம்ன்றது ஒன்றும் இல்லை. நம்ம ஆல்ரெடி இதை பற்றி வேறு நிறைய பார்த்துட்டோம்.
பார்த்துட்டோம்.
நம்ம வினையை பற்றி நான் அடி நிறைய சொல்லிட்டேன். சஞ்சிதம், பிராரப்தம், ஆகாமியம், இதுதான் கர்மம்னாலே இது மூணு தான். சஞ்சிதம் என்பது பழவினை, பிராரப்தம் என்பது நுகர்வினை, ஆகாமி என்பது வருவினை. புதுவினை கூட சொல்லலாம். வருவினை நம்ம இன்னும் வரப்போ. அதனால் இது ஞாபகம் வச்சுக்கணும். சஞ்சிதன்றதுலேருந்து தான் நம்மளுக்கு பிராரப்தம் வந்துருக்கு. இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கிறது பிராரப்த வினை.
பிராரப்தம்.
இங்கே நம்ம மேற்கொண்டு செய்வது எல்லாமே ஆகாமியமாக உருவெடுக்கும்.
இப்ப இது வருது.
அதனால தான் இதை சொல்லிட்டு வர்றார் ஆசிரியர், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
ஆ சரி.
அதில் பார்த்தீங்கன்னா இங்கே மூலக்கண்மம், காரிய கண்மம், அதை சொல்லுங்க. தோற்றம் இல்லது தோன்றி அழிவது.
மூலக்கன்மம் காரிய கன்மம். தோற்றமில்லது தோன்றி அழிவது.
ம்
நன்மை தீமை என்ற பாகுபாடு இல்லாதது. நல்வினை தீவினை என்னும் பாகுபாடு உடையது.
ம்
உயிர்கட்கு நேரே பந்தம் ஆகாது உயிர்கட்கு நேரே பந்தமாவது.
இதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூலக்கண்மம் காரிய கண்மம் என்று சொல்லிக்கின்றார் பாருங்க. இதை இந்த இனி உயிர்கள் அந்த சொல்லுங்க, இனி உயிர்கள் மாயையின் காரியங்களாகிய
இனி உயிர்கள் மாயையின் காரியங்களாகிய தனு கரண புவன போகங்களைப் பெற்ற காலத்தில் அம்மாயா காரியங்களின் வழியே மூலக்கன்மம் ஆகிய ஆகாமிய சஞ்சித பிராரத்தங்களாய் காரியப்படும். மனம் மொழி மெய் முதலியனவெல்லாம் மாயையின் காரியங்களே. அவற்றின் வழியாக வினைகள் தோன்றி நிலை பெறுவதையும் பின் அழிவதையும் மேலே பார்த்தோம். இதுவே கன்மத்தின் காரிய நிலையாகும். இதனால் காரண நிலையில் செயலின்றி உள்ளது மூலக்கன்மம் என்பதும் செயல் நிலையில் உள்ளது காரிய கன்மம் என்பதும் விளங்கும். இவற்றுள் காரிய கன்மமே உயிர்களை பிணித்து நின்று மயக்குவது எனவும் மூலக்கன்மம் அவ்வாறு ஆகாது எனவும் அறிதல் வேண்டும்.
மேலும் காரிய கன்மத்திற்கே தோற்ற அழிவுகள் உண்டு என்பதும் மூலக்கன்மம் அவ்வாறின்றி அனாதியாய் நிற்பது என்பதும் அறியத்தகும். மூலக்கன்மம் காரிய கன்மங்களை பின்வருமாறு வேறுபடுத்தி அமைத்து காணலாம்.
அதான் மூலக்கண்மம் காரிய கண்மம். கண்மம் அந்த கண்மம் நம்மளுடைய தான். மூலக்கண்மம்னா காரிய கண்மமாக வருகிறது. இப்போ ஒரு காரியம் நடக்கிறதுக்கு காரணம் இல்லாமல் காரியம் உண்டா? இல்லை. ஒரு காரியம் நடக்கிறதுக்கு 3 காரணம் வேணும். ஒன்று முதற் காரணம், ஒன்று துணை காரணம், ஒன்று நிமித்த காரணம். அப்போ அந்த மூலக்கண்மம் காரிய கண்மம் என்று சொல்லலாம். மூலக்கண்மம் வந்து தோற்றம் இல்லது, இது தோன்றி அழிவது. நன்மை தீமை என்ற பாகுபாடு இல்லாதது, நல்வினை தீவினை என்ற பாகுபாடு உடையது. அதான் சொல்கிறேன் உயிர்கள். இப்போ அப்போ இது என்ன பண்ணலாம்? அந்த சஞ்சீத பிராரதத்தை ஆகாமிய இதெல்லாம் நம்ம என்ன சொல்லலாம்? அந்த மூலக்கண்மங்களை குறிப்பிடுகிறது. அதிலிருந்து வரக்கூடிய இந்த மனமை மொழிகளாகி இது நம்ம பிறப்பு எடுக்கிறத நம்ம காரிய கண்மமாக குறிப்பிடுகிறது. அதாவது நம்ம பிறப்பு எடுப்பதற்கு முன்னாடி இருப்பதை மூலக்கண்மம் என்றும், நம்ம பிறவியாகி இந்த உழலும் பொழுது அதை காரிய கண்மமாக வகுத்து அப்போ நம்ம நல்வினை தீவினைகளை ஈட்டிக் கொள்கின்றோம். இது பிறவிக்கு வழிவகுக்கிறது என்று சொல்லிக்கின்றார்கள். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதுகாரும் கூறியவற்றால்
இதுகாறும் கூறியவற்றால் இச்செய்யுளில் ஆசிரியர் கருமம் என்று குறிப்பிட்டது காரண கன்மமாகிய மூலக்கன்மத்தையே என்பது இனிது விளங்கும். காரிய கன்மத்தை அடுத்த செய்யுளில் செய்வினையும் என்பதனால் குறிப்பிடுவார். சித்தாந்த ஞான நெறியை தலைப்படுவோர் நித்த பொருள்கள் ஆறு உள்ளன என உணர்தல் வேண்டும் என்பது கூறப்பட்டது.
இது நல்லா உணர்ந்து வச்சுக்கணும், சரிங்களா? இதை மறந்துடாதீங்க. இதோட இந்த குரட்பாவை மீண்டும் ஒரு கணம் குரட்பா படித்துவிட்டு நிறைவு செய்து கொள்வோம்.
ஆறு ஆறு.
குறள் 52. நித்த பொருள்கள் ஆறு. ஏகன் அநேகன் இருள் கருமம் மாயை இரண்டு ஆக இவை ஆறு ஆதியில். பொருள்: ஒருவனாகிய இறைவனும் பலவாகிய உயிரும் ஆணவமும் கன்மமும் சுத்த மாயை அசுத்த மாயை என்னும் இரு மாயையும் ஆகிய இந்த ஆறு பொருள்கள் தோற்றமில்லாதவையாகும்.
இத்தோடு இந்த குரட்பா நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த குரட்பாவை சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.